அனைவருக்கும் வணக்கம் சாயப்பாவின் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்ப குழந்தையே உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன் உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன் உன்னை மிக விரைவில் வெற்றிகிரிடத்தால் அலங்கரிக்க போகிறேன் அதற்கு கொஞ்சம் பொறுமையாக அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன் வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்க போகிறேன் உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் அறிவேன் உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன் உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயா எறிவதை பார்க்கிறேன் ஆனால் அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது அது உனக்கு சில நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு அதில் தான் நீ இப்போது உள்ளாய் அதை போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய் என்னிடம் என் குழ மாயையும் விதியும், உன்னை போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது உன்னை கலங்க விட மாட்டேன் உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் இப்போது காட்டு தீயாய் உருவெடுக்கும் அதை எதனாலும் அணைக்க முடியாது உனக்கு நான் இருக்கிறேன் இருப்பேன் என்றென்றும் நீங்கள் எதை செய்தாலும் எந்த காரியத்தை முடித்தாலும் அனைத்தும் நான் என்று கூறுக்கொண்டு இருக்கிறீர்கள் இந்த எண்ணத்தை உடனடியாக உன் மனதிலிருந்து அகற்றிவிடு

போது உள்ளது இந்த உடலும் உலகமும் மறைந்த தூக்கத்திலும் இந்த நாண் என்பது இருக்கிறது எனவே இந்த நான் என்னும் உணர்வு எங்கு உற்பத்தி ஆகிறது என்று தேடினால் மெல்ல நான் தன்னுடைய பிறப்பிடமான ஆத்மாவிற்குள் சென்று ஓடி ஒளிந்து விடும் நான் தான் என்ற அகந்தையை அகற்றுங்கள் எதற்காகவும் எப்போதும் கவலை வேண்டாம் நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் என்னை நினைத்து அமைதியாக இருங்கள் உங்களை காக்க நான் இருக்கிறேன் உங்கள் இதயத்தில் நான் சுகமாக இருக்கிறேன் வாழ்க்கையில் நீங்கள் சிலர் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள் சிலர் உங்களை சோதித்து இருப்பார்கள் சிலர் உங்களை பயன்படுத்தி கொண்டு பிறகு அவமானப்படுத்தி இருப்பார்கள் இவை எல்லாம் உங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஆகும் அவர்களால் தான் இன்று மிகச்சிறந்த மனிதனாக வாழ்கிறீர்கள் நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள் எவ்வளவு மேன்மையானவர்கள் என்று உங்களை பார்க்கையில் எவ்வளவு பெருமையாக உள்ளது தெரியுமா வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கு என்று தொடர்ந்து முயற்சி செய்தீர்கள் அதனால் தான் இன்று வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைகிறீர்கள் இன்னும் பல வெற்றிகள் உங்களை தேடி வரும் மரங்கள் வளர்ந்து இலைகளால் காய்களால் கனிகளால் பூக்களால் இருக்கும் மரத்தை ரசிக்க யாருக்குதான் பிடிக்காமல் இருக்கும் ஆனால் அந்த நிலை வருவதற்கு அந்த மரம் படும் பாடு தன்னையும் காத்து தன்னை நம்பி நிழல் தேடி வரும் அனைவரையும் காத்து அடைக்கலமாய் தங்குவதற்கு வரும் உயிரினங்களையும் காத்து மிக பெரிய நிலைகளை கடந்து வருகிறது அப்படி இருக்கையில் மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாய் நின்றிட எதிர்கொள்ள வேண்டியதும் கடினமாகத்தான் இருக்கும் சோதனை நகர்ந்து வரும் அந்த சிறிது நேர போராட்டம்தான் உன்னை எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும் ஒரு தாய் தன் பிரசவ வழியின் போராட்டத்தை தாங்கிய அந்த நிமிடங்களுக்குப் பிறகுதான் உயிருக்கு மேலான குழந்தையை ஈன்றியிருக்கிறாள் தந்தை எத்தனையோ போராட்டங்களை தன் குடும்பத்தை தாங்குவதற்காக எதிர்கொள்கிறார் இதே போல ஒவ்வொரு கட்டத்திலும் போராட்டம் இருக்கத்தான் செய்யும் அப்பா அப்படி என்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம்தானா என்றால் இல்லை ஆனால் வாழ்க்கை என்றும் ஒரு கோர்ட்டில் செல்லாது அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் போது அதன் நிலை பெரிது அதற்கான சூழல் மாறுபடும் அதுதான் போராட்டமான நேரம் போராட்டங்கள் தான் வாழ்க்கையில் வாழ கற்றுக் கொடுக்கும் அதை தான் உன் அப்பா போதித்து வருகிறேன் உன்னிடத்தில் வெற்றி அடைந்தால் அடுத்த போராட்டம் இல்லையா என்று தானே உன் கேள்வி உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறதோ அப்போது போராட்டம் தொடரும் இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது மிக விசேஷமானது எதனால் என்றால் உன் வாழ்க்கைக்கான முதல் தளம் போராட்டம் தான் நீ இப்போது எதிர்கொள்வதில் வெற்றி பெற்றால் பக்குவம் என்ற பொக்கிஷமாக மாறுவாய் அதனால் தான் கூறுகிறேன் உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு இன்று விடையளிக்கிறேன் சுயநலம் இவ்வுலகில் அகன்று இருக்கிறது எல்லா மனதிலும் சுயநலம் இருக்கிறது ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுக்கு துன்பம் விளை

மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது அதை நான் தவறு என்று கூறுகிறேன் உன்னால் இயன்றதை உதவியாய் செய் செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காதே யாரிடமும் நீ செய்த உதவிக்கு பயனில்லாமல் போய்விடும் நான் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல அப்படி நீ சிந்தித்தால் அது மற்றவர்களின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்று அர்த்தமில்லை அந்த பார்வை உன் கண்ணுக்கு புலப்படவில்லை என்று அர்த்தம் மற்றவர்கள் உதவி என கேட்டிருந்தால் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவி இருப்பாய் அது தவறில்லை உனது நல்லது கெட்டது என அனைத்துமே நான் அறிவேன் உன்னிலும் உன்னைச் சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நடக்கச் செய்வேன் உன் தாய் தந்தையாய் நான் இருப்பேன் என் இதயத்தில் சுமந்த அரவணைப்பேன் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை பிள்ளை